உரையரங்கம். பழமையில் புதுமை இலக்கியப் பேருரை வழங்குகிறார் முனைவர் ய. மணிகண்டன் அவர்கள்.
உலக இலக்கிய வானில் தமிழிலக்கிய பெருமை தன்னேரில்லா கதிரவனாய் திங்களாய் தனித்துத் திகழ்கின்றது. எனினும் நாமும் ஞாலத்தோரும் அப்பெருமிதத்தை முழுதுணர வேண்டிய நிலையே இன்னமும் காத்திருக்கின்றது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் கையில் விளக்கேந்தி உச்சிவெயில் உடலெங்கும் ஓங்கி அறையும் நடுப்பகற் போதில் ஒரு நல்ல மனிதனைத் தேடி அறிஞன் டயோஜீனியஸ் நடந்து சென்றான் என்று வரலாறு பேசும். அதே காலகட்டத்தில் மன்னா உலகத்து மன்னுதல் குறித்து தம்புகழ் நிறுவித்தாம் மாய்தலே மானுடம் கைக்கொள்ள வேண்டிய நோக்கு எனவும், தமக்கென முயலாமல் பிறர்க்கென வாழுதலே இந்த உலக மானுடத்தை நிலைபெறச் செய்யும் எனவும், வையத்துள் வாழ்வாங்கு வாழும் மானுடன் தெய்வத நிலை பெறுகிறான் எனவும் நம் பண்டைய சங்க இலக்கியங்களும் திருக்குறளும் உணர்த்தியிருக்கின்றன. கிரேக்க மண்ணிலே லட்சிய குடியரசை கனவு கண்ட பிளேட்டோ இலக்கியத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ளாமல் கவிஞர்களை நாடு கடத்த வேண்டும் என கருத்துரைத்த காலத்திலேதான் தமிழ்ச் சமுதாயம் கவிஞர்களை கொண்டாடி மகிழ்ந்தது. இலக்கியத்தின் இலக்கு குறித்து தெளிந்த கருத்தியலை கொண்டிருந்தது. தமிழின் தொன்மை இலக்கணமான தொல்காப்பியம் மொழி பற்றியும் இலக்கியம் பற்றியும் எடுத்துரைக்கும் கருத்துக்கள் முன்னை பழமைக்கு பழமையாகவும் பின்னை புதுமைக்கு புதுமையாகவும் திகழுகின்றன. ஒரு சொல்லின் முதல் எழுத்து குறிலெழுத்தாக அமைய இரண்டாம் எழுத்து இடையின ரகர மெய்யாகவோ ழகர மெய்யாகவோ அமைந்த சொற்கள் தமிழில் இல்லை, தோன்றா என்னும் கருத்தை முன்வைக்கும் ரகார ழகாரம் குற்றொற்றாகா என்னும் இலக்கண நூற்பாவை சற்றே எண்ணி பார்த்தால் அது தமிழின் அடிப்படையையும் உணர்த்தும், தொல்காப்பிய பழமையையும் உணர்த்தும், இன்றும் பொருந்தும் புதுமையையும் காட்டும். இரண்டாயிரம் ஆண்டுக்கால மொழி வளர்ச்சியில் மாறுதலில் நிர்வாகம், அர்ச்சுனன், கர்ப்பம், அர்த்தம் முதலிய சில வடமொழிச் சொற்களில் வேண்டுமானால் குறிலெழுத்தை அடுத்த எழுத்து ரகர மெய்யாக அமைந்து காட்சி தருமே அல்லாமல் தமிழ்ச் சொற்கள் ஒன்றிலே கூட தொல்காப்பியர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வரையறுத்த இலக்கணத்திற்கு மாறான ஆட்சியை கண்ணுற முடியாது. இன்று வரை மாற்றமில்லாத தமிழ் மொழியின் அடிப்படை உண்மைகளை தொல்காப்பியம் அன்றைக்கே வரையறுத்த நுட்பம் இன்றும் புதுமை கொண்டு பொலிகின்றது. அக இலக்கியங்களில் கதைமாந்தர் இயற்பெயர்களை சுட்டிக் கூற வேண்டாம் என்கிற தொல்காப்பிய பொருளதிகார இலக்கிய கோட்பாடு இன்றைக்கும் இலக்கியச் சூழலில் நடைமுறை பெறும் புதுமை கோட்பாடாக விளங்குகின்றமை எண்ணத்தக்கது. அண்மைக்கால நாட்டார் வழக்காற்றியல், மானுடவியல் ஆய்வுகள் மக்கள் மத்தியில் வழங்குகின்ற பழமொழிகள், விடுகதைகள் முதலியவற்றுக்கு முதன்மை தரும் போக்கை கண்ணுறுகின்றோம். நம் பண்டை தொல்காப்பியமோ பொருளதிகாரத்தின் செய்யுளியலில் ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பாவை மட்டும் பேசவில்லை. முதன்மையான செய்யுள் வகைகள் ஏழனுள் இரண்டாக விடுகதையையும் பழமொழியையும் கொண்டு இலக்கணம் வகுத்திருக்கின்றது. ஓர் இலக்கண நூலே இத்தகு புதுமைகளோடு பொலிகின்றது என்றால் தமிழ் இலக்கியங்களின் தனிப்பெரும் தகைமை எத்தகைய நிலையில் இலங்கும் என்பதை எண்ணி பார்க்க நாமெல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். சில ஆண்டுகளுக்கு முன் ஆங்கிலத்திலே ஒரு புதினம் வெளிவந்தது. உலகளாவிய நிலையில் அந்த புதினத்தின் கதை சிறப்பு பேசப்பட்டது. கதை சிறப்பு மட்டுமல்லாமல் அந்த புதினத்தின் தலைப்புச் சிறப்பும் பேசப்பட்டது. அந்த புதினத்தை எழுதியவர் இந்தியை தாய்மொழியாக கொண்ட ஓர் இந்தியர். அவர் பெயர் விக்ரம் சந்திரா என்பதாகும். அந்த புதினத்தின் கதைப்பொருள் காதலாகும். அந்த புதின தலைப்பு மேனாடுகளில் வாழும் சமகாலத்தின் இளம் தலைமுறையை பெரிதும் ஈர்த்தது என்பது ஒரு வரலாற்று நிகழ்வாகும். அப்படி சமகாலத்தின் இளம் தலைமுறையை ஈர்த்த அந்த கதை தலைப்பு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க இலக்கியத்துள் ஒன்றான குறுந்தொகை பாடலான யாயும் ஞாயும் எனத் தொடங்கும் பாடலில் இடம்பெறும் செம்புல பெயல் நீர் போல எனத் தொடங்கும் அடியின் ஆங்கில மொழிபெயர்ப்பாகும். ஆம், அந்த ஆங்கில புதினத்தின் தலைப்பு Red Earth and Pouring Rain என்பதாகும். இரண்டாயிரம் ஆண்டுக்கால பழைய இலக்கியத்தின் ஒரு தொடர் இன்றைய நவீன இளம் தலைமுறையையும் ஈர்க்கும் புதுமையோடு ஒளிர்கின்றது என்பது எண்ணத்தக்கது. இப்படி ஏராளமான புதுமைகளை தாங்கிய பழமையாக நம் பண்டை இலக்கியங்கள் பளிச்சிடுகின்றன. அண்மை காலமாக உலக இலக்கியச் சூழலில் படைப்பாக்க முறைகளில் திறனாய்வு நெறிகளில் முக்கியமாக பேசப்படுவது இயற்கை சூழலோடு இயைந்த கவிதையியல் என பொருள்படும் ஈகோ பொயட்டிக்ஸ் என்பதாகும். நம் தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் இன்று முக்கியத்துவம் அளித்து புதுமை கோட்பாடாக பேசப்படும் அதனைத்தான் இயல்பாக முதன்மை நிலையில் கொண்டு அமைந்துள்ளன. மலையாள மொழியின் சிறந்த அறிஞரான ஆங்கில பேராசிரியரான ஐயப்ப பணிக்கர் என்பவர் கவிதை இயலுக்கான இந்த திணை கோட்பாடு பற்றி நம் தமிழின் அடிப்படையில் உலகளாவிய நிலையில் அழுத்தமாக எடுத்துரைத்துள்ளார். அதனை எண்ணியவாறே நாம் நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சங்க பாடலை இப்போது கருத்தில் கொள்ளலாம். அந்த சங்க பாடல் நற்றிணையில் இடம்பெற்ற அருமை பாடலாகும். ஒரு தாய் தன் மகளை நோக்கி, நீங்கள் அன்போடு வளர்த்து வரும் இந்த புன்னையானது நும்மை விடச் சிறந்தது, நும் சகோதரியாக உறவு முறை பாராட்டத்தக்க நிலையை உடையது என்று ஒரு முறை சொன்னாளாம். அதனை முன்னாளில் கேட்ட தலைவி சகோதரி முறையுடைய அந்த புன்னையின் எதிரில் காதல் புரிய வெட்கமாக இருக்கின்றது என்று எடுத்துரைப்பதாக அமைந்த பாடல் அந்த பாடல். விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த காழ்முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்தினிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே அம்ம நாணுதும் நும்மொடு நகையே என்னும் இந்த பாடல் அகிரிணை என்று பாகுபடுத்தப்படுகின்ற ஒரு புன்னையை உடன்பிறப்பாக எண்ணி உறவு கொண்டாடுகிற விசாலப்பட்ட மனித உள்ளத்தை நம் கண்முன் காட்டுகின்றது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்றும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றும், பயிரினத்தோடும் பறவை இனத்தோடும் ஜடப் பொருள்களோடும் உறவு பாராட்டுகிற ஒப்பற்ற மானுட உள்ளத்தின் வேரையும் வித்தையும் அந்த சங்க பாடல் காட்டுகின்றது. சங்க பாடலையொத்த உலகின் தலைசிறந்த இலக்கியங்களும் இத்தகைய மேலான உணர்வை முன்வைத்திருப்பதை உலக இலக்கிய வரலாறு காட்டுகின்றது. நம் இந்திய திருநாட்டின் தலைசிறந்த கவிஞர்களுள் ஒருவர் காளிதாசன். மகாகவி பாரதி ஒரு முறை கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் என்று சிறப்பித்து பாடியிருந்தார். அந்த காளிதாசனின் ஒப்பற்ற காவியமாகிய ரகுவம்சத்திலே ஒரு காட்சி. இமயமலையின் அடிவாரத்திலே வானை தொடுகிற அளவு வளர்ந்த ஒரு தேவதாரு மரம். ஒரு சமயம் யானை ஒன்று அந்த மரத்திலே உரசிச் சென்றது. அதனால் அந்த மரத்தின் பட்டை சிதைந்தது. அதை கண்ட இமய அரசன் மகளாகிய பார்வதி தன் மகன் சுப்பிரமணியன் அசுரன் விட்ட அம்பால் காயம்பட்ட போது துடித்தது போல துடித்தாளாம். தன் மகனைப் போலவே பாசத்தோடு அந்த மரத்தையும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து அதன் ஒவ்வொரு வளர்ச்சியையும் கண்டு மகிழ்ந்தாளாம். மனிதனின் துன்பம் கண்டே மரத்துப் போகிற மனம் படைத்த மனிதர்களுக்கிடையில் மரத்தின் துன்பம் கண்டு துடிக்கின்ற மனித இதயத்தை காளிதாசன் சித்தரித்துக் காட்டுகின்றான். இஸ்லாம் என்னும் மார்க்கத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்திய அருளாளர் முகம்மது நபி. அவர் ஒவ்வொரு வாரமும் குறிப்பிட்ட நாளில் ஒரு மேடையில் இருந்து தம் தோழர்களிடையே உரை நிகழ்த்துவாராம். அப்படி உரை நிகழ்த்தும் போது ஒரு பேரீச்ச மரக்கட்டையை பிடித்தவாறே பேசுவாராம். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி நாயகத்தின் தோழர்கள் அவர் பேசுவதற்கு மேடை போன்ற புதிய ஓர் அமைப்பை உருவாக்கினராம். அந்த புதிய அமைப்பில் இருந்தவாறு அவர் அந்த வாரம் பேசத் தொடங்கினார். கூட்டத்தில் யாரோ விசும்புகின்ற அழுகின்ற ஒலி மெல்லிதாக கேட்டதாம். இத்தனை காலம் தன்னை பிடித்தவாறே பேசி வந்த நபிகள் தன்னை ஒதுக்கிவிட்டாரே என்று அந்த பேரீச்ச மரக்கட்டை எழுப்பிய ஒலி அது என்பதை உணர்ந்த நபி பேச்சை நிறுத்திவிட்டு அந்த பேரீச்ச மரக்கட்டையின் அருகில் சென்று அன்போடு அதனை தடவிக் கொடுத்தாராம். இலக்கியமாகும் தகுதி படைத்த இந்த நிகழ்வும் மற்ற உயிர்களையும் மானுட உயிர்களைப் போலவே மதித்து அன்பு பாராட்டும் பண்பை பறைசாற்றுகின்றது. நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே முதன்மையான காப்பியங்களுள் ஒன்றாக விளங்குவது சீவக சிந்தாமணியாகும். அந்த காப்பியத்தின் இறுதி பகுதியிலே ஒரு நிகழ்வு. சீவகன் அரசுரிமை ஏற்றதும் தன் வாழ்வில் உதவிய அத்தனை பேருக்கும் சிறப்பை உதவியை செய்கின்றான். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்த பிறகு யாருக்காவது ஏதாவது செய்ய தவறி இருக்கிறோமா என்று அவன் சிந்திக்கிறான். தான் சிறு வயதில் விளையாடிய நிழலில் இளைப்பாரி பயன் பெற்ற ஆலமரத்திற்கு எதுவும் செய்யவில்லையே என்ற எண்ணம் அவனுக்கு அப்போது எழுந்ததாம். உடனடியாக அந்த ஆலமரத்திற்கு ஒரு பீடம் அமைத்து அது எந்த காலத்திலும் வீழாதவாறு செய்தும் அதன் நிழலில் பசுக்கள் தங்கி இளைப்பாறவும் பசுக்களின் பால் அதன் வேரில் சிந்துமாறும் உரியவற்றை செய்து ஐந்து ஊர்களை அந்த ஆலமரத்திற்காக அறக்கொடையாக வழங்கினானாம். சங்க இலக்கிய மரபும் சிந்தாமணி முதலிய காப்பிய மரபும் வள்ளலார், பாரதி முதலியோரின் கவிதை மரபும் இலக்கணங்கள் உயர்தினை அகிரிணை என பாகுபடுத்தினாலும் மரக்கட்டைக்குள்ளும் காக்கை குருவிக்குள்ளும் வாடிய பயிருக்குள்ளும் புன்னையிடத்தும் உயிரின் ஊற்றைக் கண்டு போற்றும் உறவு கொண்டாடும் விசாலமான உயரிய மனித மனோபாவத்தை முன்னெடுத்திருக்கின்றன. மரம், செடி, கொடிகள் அனைத்தொடும் நேசம் பாராட்டும் உன்னத நிலையை கொண்டாடியிருக்கின்றன. அண்மைக்கால அறிவியல் செடி கொடிகளுக்கும் உயிருண்டு என்பதை ஆராய்ந்து புலப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவின் மகத்தான அறிவியல் அறிஞர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் செடி கொடிகளுக்கும் நம்மைப் போலவே உயிருண்டு உணர்வுண்டு என்பதை ஆராய்ச்சியால் மெய்ப்பித்திருக்கின்றார். இத்தகைய புதுமை கண்டுபிடிப்புகளெல்லாம் தருக்கபூர்வமாக சோதனைகளின் வாயிலாக அறிவியல் முறையில் வெளிப்படாத பண்டை காலத்திலேயே நம் சங்க இலக்கியங்களும் முதன்மையான இந்திய இலக்கியங்களும் மனிதன் அல்லாத அகிரிணைகளோடும் செடி கொடிகளோடும் உறவு பாராட்டி நேசிக்கும், அவற்றின் துன்பம் கண்டு துடிக்கும், அவற்றின் வலி கண்டு வருந்தும், அவற்றை பேணும் உயரிய மனோபாவத்தை உணர்வை அழுத்தமாக புலப்படுத்தி இருக்கின்றன.
உயிரினம் யாவையும் ஒன்றெனக் கொள்ளும் உணர்வை, இயற்கையோடு இயைந்த இலக்கிய நெறியை, அறிவியல் கண்டுகாட்டும் புதுமை முடிவுகளை இயல்பாகவும் ஏற்றமுறவும் நம் பண்டைய இலக்கியங்கள் முன்வைத்திருக்கின்றன என்பது நம் முன்னோர்களின் அறிவுத் தெளிவையும் உயரிய எண்ண விசாலத்தையும் காலங்களைக் கடந்தும் நமக்கு உணர்த்துகின்றன.
பழமையில் புதுமை இலக்கியப் பேருரை வழங்கினார் முனைவர் ய. மணிகண்டன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.